மெட்டல் பேங்கில் வச்சு எப்படி கரண்டி மாட்டுற ஸ்டாண்டு செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மெட்டல் பேங்கில் ஈவனாக இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு இசட் மாதிரி பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம யூஸ் பண்ணாத பாக்ஸ் வச்சுருப்போம்ல, பிரியாணி பஞ்சு மிட்டாய் வாங்குகிற பாக்ஸ், அந்த பாக்ஸில் ஹோல்ஸ் பண்ணி நைஃபை வச்சு லைட்டாக ஹோல்ஸ் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஹோல்ஸ் பண்ணி இந்த மாதிரி இசட் ஷேப்பில் வச்சுருக்கோம், வளைச்சி வச்சுருக்கோம். அதை எடுத்து வளைச்சி வச்சுருக்கிற ஹோல்ஸில் மாட்டி விட்டால் இந்த மாதிரி எப்படி கரண்டி மாட்டலான்னு பார்க்கலாம். நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம வளைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி ஒரு ஒரு ஹோல்ஸும் நமக்கு தேவையான ஹோல்ஸ் பக்கெட்டையும் போட்டுக்கலாம், தூரமாகவும் போட்டுக்கலாம். நம்ம கரண்டி எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த மாதிரி ஹோல்ஸ் கொஞ்சம் லைட்டாக பெருசாக போட்டிங்கன்னா சீக்கிரம் போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ண கரண்டி ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. செலவே இல்லாமல் ஸ்டாண்டு ரெடி. நம்ம தூக்கி போட வச்சுருந்த வளையல் அதை இதை எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி ஸ்டாண்ட் வச்சுருக்கோம், ஸ்பேஸ் பத்தலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.